இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான பருத்தி பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பருத்தி கொட்டையை மொதல் நாள் நைட்டே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஆறு மணி நேரமாவது நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பருத்தி கொட்டையை சேர்த்து வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் உள்ள பாலை மட்டும் நம்ம வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம் தனியாக. இதே மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சுருந்த எல்லா பருத்தி கொட்டையும் வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அடிச்சுட்டு வடிகட்டி அந்த பாலை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தை அடுப்பில் வைக்க போகிறோமோ அதில் எல்லா பாலையும் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போது ஒரு மூடி தேங்காவை நல்லா திருகிட்டு அதையும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி மிக்சி ஜாரில் அடித்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்தாச்சு. அப்புறமா கொஞ்சமாக அரை டம்ளர் பச்சரிசியை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். அதையும் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நமக்கு திக்காக வேணும்னா கூட கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணியாக தான் பருத்தி பால் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நமக்கு இனிப்புக்கு தேவையான வெல்லத்தை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பருத்தி பாலை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கலாம். இது கூட நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருந்த அரிசி தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும். கொஞ்சம் நுர வந்த உடனே வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது பாலை. இது கூட நம்ம இடித்து வச்ச ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். நல்லா நுர கூட்டி வந்துடும். இப்போது இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போது நமக்கு ஹெல்த்தியான பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நுர கூட்டி வரும்போது அமர்த்திடுங்க. இதை நீங்களும் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பருத்தி பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய் புண், வயிறு புண் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.